காஞ்சி பெரியவர் சொன்னார் ஒரு வாட்டி, அவரை நான் ரொம்ப மரியாதை செய்யறேங்க, ஒரு ஒரு சொல்லுக்காகங்க சொல்றார், கடவுளால ஒரு விஷயம் முடியவே முடியாதான். இப்படி சொல்றதுக்கு அவருக்கு தான் துணிச்சல் இருக்கும். கடவுளால ஒரு விஷயம் முடியவே முடியாதாங்க. கடவுளால் முடியாது என்ற ஒரு விஷயம் உண்டா? இல்ல தானே? இருக்கான். அது என்னன்னா, நாம செய்யற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிற தகுதி அவருக்கு இருக்குது. நாம் செய்த புண்ணியங்களை மறுப்பதற்கான உரிமை அவருக்கு இல்லையா? அவர் மறுக்கவே முடியாதா அத. இப்படி சொல்கிறார் காஞ்சி பெரியவர். கடவுள் கையில வச்சிருக்கிறது நமக்கானது என்ன தெரியுமாங்க? பாவம் புண்ணியம் எல்லாம் இல்லைங்க, எல்லாம் நம்ம கணக்குல சேரும். காஞ்சி பெரியவர் சொன்னார் ஒரு வாட்டி, அவரை நான் ரொம்ப மரியாதை செய்யறேங்க, ஒரு ஒரு சொல்லுக்காகங்க சொல்றார், கடவுளால ஒரு விஷயம் முடியவே முடியாதான். இப்படி சொல்றதுக்கு அவருக்கு தான் துணிச்சல் இருக்கும். கடவுளால ஒரு விஷயம் முடியவே முடியாதாங்க. கடவுளால் முடியாது என்ற ஒரு விஷயம் உண்டா? இல்ல தானே? இருக்கான். அது என்னன்னா, நாம செய்யற பாவங்கள் எல்லாம் மன்னி